இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு அவரால் வர முடியவில்லை என்றாலும் மனம் முழுக்க இங்குதான் இருக்கும். நேரலையில் முழு நிகழ்வையும் பார்த்து கொண்டிருக்கும் என் கணவருக்கு முதல் நன்றி. சொல்லப்போனால் கண்டிப்பாக நீ இந்த நிகழ்ச்சிக்கு போய் நல்லபடியாக நடத்திவிட்டு வா என்று என்னை வாழ்த்தி அனுப்பியதும் அவர்தான். தங்களுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே நேரம் ஒதுக்கி வந்திருக்கக்கூடிய துணை முதலமைச்சர், தமிழக
வாழ்வின் பக்கங்கள், போராட்டம், வெற்றி, மன உணர்வு, குடும்ப சூழல் என பலவிதமான உணர்ச்சிகளை கொண்டுள்ள திருமிகு துர்கா ஸ்டாலின் அவர்கள் எழுதியுள்ள உயிர்மை பதிப்பகத்தின் வெளியீடான அவரும் நானும் புத்தகத்தின் இரண்டாம் பாகத்தினை வெளியிட்டு சிறப்பிக்கும் தருணம். உலகிலேயே ஒரு அரசியல் தலைவரை பற்றி அவரின் மனைவியால் அன்போடும் நேசத்தோடும் எழுதப்பட்ட மிகச்சிறந்த ஆவணம் அவரும் நானும் புத்தகம். இணைந்து அனைவரும் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றனர். பேரன்கள் நலன் சபரீசன் மற்றும் இன்பன் உதயநிதி ஆகியோர் தற்போது சிறப்பு பிரதிகளை திருமிகு நந்தினி ரங்கசாமி அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்வார்கள். பெயர்த்திகளுக்கும் சிறப்பு பிரதிகள் வழங்கப்பட இருக்கின்றன. அழகான ஒரு மேடையாக இந்த மேடை மாறி இருக்கிறது. அவரும் நானும் பாகம் ஒன்றின் சிறப்பு பிரதிகளை திருமிகு துர்கா ஸ்டாலின் அவர்களது பெயர்த்திகள் பெற்றுக்கொண்ட அந்த மகிழ்வான தருணம் இங்கு இனிய நினைவுகளாக.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்று நம் மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லி நிறுத்தி தனது முகத்தை உயர்த்தி பார்த்தபோது ஒரு கணம் உடைந்து விம்மியபடி அமர்ந்திருந்தார் அவரின் மனைவி திருமிகு துர்கா ஸ்டாலின் அவர்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாடே அக்கணம் அவரோடு உணர்ச்சி வசப்பட்டது. ஒரு நீண்ட தியாக தழும்புகள் நிரம்பிய பயணத்தில் பங்கெடுத்த பூரிப்பான விம்மல் அது. அந்த உணர்வுகள் என்னென்ன என்பது அவருக்கு மட்டுமே புரிந்த உண்மை. இப்படி பல உணர்வுகளை அவரும் நானும் இரண்டாம் பாகத்தில் நமக்கு தந்துள்ள நூல் ஆசிரியர் திருமிகு துர்கா ஸ்டாலின் அவர்களை ஏற்புரைக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
எங்கள் அழைப்பை ஏற்று அவரும் நானும் இரண்டாம் பாகம் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக, கட்சி தலைவராக அவர்களுக்கு பல்வேறு பணிகள் இருந்தாலும் ஒரு கணவராக எனக்காக நேரம் ஒதுக்கியதோடு மட்டுமல்லாமல் தனக்கு கிடைத்த நேரத்தில் இந்த நூலை முழுவதும் படித்து எனக்கு சில ஆலோசனைகளும் வழங்கி இந்நூலுக்கு அன்பு உரையும் எழுதி கொடுத்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு அவரால் வர முடியவில்லை என்றாலும் மனம் முழுக்க இங்குதான் இருக்கும். நேரலையில் முழு நிகழ்வையும் பார்த்து கொண்டிருக்கும் என் கணவருக்கு முதல் நன்றி. சொல்லப்போனால் கண்டிப்பாக நீ இந்த நிகழ்ச்சிக்கு போய் நல்லபடியாக நடத்திவிட்டு வா என்று என்னை வாழ்த்தி அனுப்பியதும் அவர்தான். இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள தங்களுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே நேரம் ஒதுக்கி வந்திருக்கக்கூடிய துணை முதலமைச்சர், தமிழக அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி பிரமுகர்கள், அனைத்து துறையும் சார்ந்த பிரமுகர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 2010 என் தொடர் முதல் முதலில் வந்தபோது, அப்பொழுது என் தொடர் தளபதியும் நானும் என்றுதான் வந்தது. அவர்கள் குறிப்பிட்டது என் கணவர் தான் அந்த தலைப்பை நானும் அவரும் என்று மாற்றினார். தொடரை படித்துவிட்டு என்னை பாராட்டுவார் என் அத்தை. வர இயலாத சூழல், அவருக்கும் என் அம்மாவுக்கும் அவர் என்னுடைய வாழ்த்து. என்னைக்கும் அவர்களுடைய ஆசி எனக்கு உண்டு. குடும்பத்தின் மூத்தவர்களுக்கு என் அன்பு வணக்கம்.
அதேபோல் என்மேல் பிரியம் கொண்டு இங்கு வந்திருக்கக்கூடிய எங்கள் குடும்ப உறவுகளுக்கும் எங்கள் குடும்ப நண்பர்களுக்கும் என்மேல் அன்பை பொழியும் அன்பு சிநேகிதிகளுக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். ஒவ்வொரு துறையிலும் சிறந்து விளங்கும் பெண்மணிகள் எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வந்திருப்பது எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் தருகிறது. சிறு வயதில் நான் விரும்பி படித்த எழுத்தாளர் பிரியத்துக்குரிய திருமதி சிவசங்கரி அவர்கள் என்னோடு எப்போதும் நல்ல தொடர்பில் இருப்பவர். இந்த நூலை முழுமையாக படித்துவிட்டு சிறப்பான ஒரு அறிமுக உரை எனக்கு எழுதி கொடுத்தார். இந்த நூலின் முதல் பிரதியை தன் கையால் வெளியிட்டு என்னை பெருமைப்படுத்தி இருக்கிறார். அவருக்கு என்னுடைய மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களது நீண்டகால நண்பர் திருமதி மல்லிகா சீனிவாசன், டாஃபே நிறுவன தலைவர் அவர்கள் இந்நிகழ்வுக்கு வருகை தந்துள்ளார். என்னிடம் எப்போதும் மிகவும் பிரியமாகவும் நட்பாகவும் பழகுபவர். முதல் பிரதியை பெற்றுக்கொண்டுள்ளார். அவர் மிகுந்த விருப்பத்துடன் இந்த நூலை படித்து அழகான வாழ்த்துரை வழங்கியதோடு இந்த விழாவில் அருமையாக பேசி என்னை மிகவும் பெருமைப்படுத்தியிருக்கிறார். மல்லிகா சீனிவாசன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து மரியாதைக்குரிய மேனாள் திருமிகு நீதியரசர் திருமிகு பவானி சுப்பராயன் அவர்கள் தற்போது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய மேல்முறையீட்டு ஆணையத்தின் தலைவராக இருப்பவர். தன்னுடைய பல்வேறு வேலைகளுக்கிடையே இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்று சிறப்புரையாற்றி என்னை பெருமைப்படுத்தியிருக்கிறார். அவருக்கு மிகுந்த மகிழ்வோடு நன்றி கூறுகிறேன். திருமதி நந்தினி ரங்கசாமி அவர்கள் கோயமுத்தூர் சந்திரா மற்றும் GRG நிறுவனங்களின் தலைவர். அவரை அவ்வப்போது நான் நிகழ்ச்சியில் பார்த்து பேசியிருக்கிறேன். அவரும் எங்களது அழைப்பை ஏற்று இந்த நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்று சிறப்புரையாற்றியுள்ளார். அவருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசின் தலைமைச் செயலாளராக இருந்து ஓய்வு பெற்ற IAS அதிகாரியும் அருமையான பேச்சாளரும் எழுத்தாளருமான மரியாதைக்குரிய திரு இறையன்பு அவர்கள் நூல் முழுவதும் படித்து அருமையான ஒரு அணிந்துரையை வழங்கி என்னை மிகவும் பெருமைப்படுத்தினார். இந்த நேரத்தில் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியத்துக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினரும் கவிஞருமான தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் முதல் பாகம் இரண்டாம் பாகம் என இரண்டு வெளியீட்டு விழாக்களையும் தன்னுடைய விழாவாகவே பொறுப்பேற்றுக்கொண்டு மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தார். இந்த நிகழ்ச்சிக்கான வரவேற்புரையை மிகவும் அழகாக விளங்கினார். அவருக்கு என்னுடைய அன்பும் நன்றியும். முதல் பாகம் பத்திரிகையில் வரும்போதே தொடர்ந்து படித்து என்னிடம் கேட்டு உயிர்மை பதிப்பகம் சார்பில் புத்தகமாக வெளியிட்டவர் கவிஞர் திரு மனுஷ்யபுத்திரன் அவர்கள். இப்போது இரண்டாம் பாகம் நூலையும் அழகாக வெளியிட்டதற்கும் முழு நூலையும் படித்து அருமையான பதிப்புரை எழுதி தந்ததற்கும் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
அவரும் நானும் இரு பாகங்களையும் நான் எழுதும்போது என்னுடன் இருந்து என் உணர்வுகளையும் எண்ணங்களையும் அழகாக எழுத்தாக்கம் செய்து உதவியவர் பத்திரிகையாளர் லோகநாயகி அவர்கள். குமுதம் செய்தியில் ஆசிரியராக இருந்தபோது என்னிடம் அவர் கேட்டுக்கொண்டதற்காக நான் 2 பாகங்களையும் தொடராக எழுதினேன். அவருக்கு என்னுடைய பிரியமான நன்றி. இந்த தொடரை வெளியிட்ட குமுதம் நிறுவனத்துக்கும் என் நன்றி. பத்திரிகையில் வெளிவந்த அந்த இரண்டாம் பாகம் தொடருடன் 2020ஆம் ஆண்டுக்கு பிறகு, குறிப்பாக எனது கணவர் தமிழ்நாடு முதலமைச்சராக ஆன பிறகான நிகழ்வுகளை புதிய அத்தியாயங்களாக இந்த நூலில் சேர்த்திருக்கிறோம். இந்த நூல் நிறைய வண்ணப்புடைகளுடன் வந்திருக்கிறது, வண்ண புகைப்படங்களுடன் வெளிவந்துள்ளது. குறிப்பிட்ட நேரத்திற்குள் அந்த கட்டுரைகளை எல்லாம் தவறின்றி சரிபார்த்து உரிய புகைப்படங்களை எங்களோடு அமர்ந்து தேர்வு செய்து அருமையாக இந்த நூல் வெளிவர உதவியாக இருந்தவர் உயிர்மை பதிப்பகம் நிர்வாக ஆசிரியர் செல்வி ராமச்சந்திரன். அவருக்கு என் மனமார்ந்த நன்றி. நாங்கள் கேட்டபோதெல்லாம் தேவையான புகைப்படங்களை தேடி எடுத்து எங்களுக்கு கொடுத்து உதவிய புகைப்பட கலைஞர் யோகா, சுப்பு, அஸ்வின் ஆகியோருக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் உருவான வகையில் நான் மீண்டும் நன்றி சொல்ல வேண்டியது என் கணவருக்கு தான். நான் இப்படி ஒரு நூலை எழுத முழு முதற் காரணம் என் கணவர் தான். மனப்பூர்வமாக முழுமையாக எனக்கு ஆதரவளித்து என்னை உற்சாகப்படுத்தி, நீ எழுது துர்கா என்று சொல்லி என்னை உற்சாகப்படுத்திய என் கணவருக்கு இந்த விஷயத்தில் எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது. எங்கள் மகன் உதயா, மருமகள் கிருத்திகா, மகள் செந்து, மாப்பிள்ளை சபரீசன் ஆகியோர் இந்த நூலில் என் கணவர் பற்றியும் அவர் முதலமைச்சர் ஆனது பற்றியும் தங்களது எண்ணங்களை பகிர்ந்துள்ளார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. இந்த நூலில் என் பார்வையில் இன்னொரு சிறப்பம்சம் இருக்குது. அவரும் நானும் முதல் பாகம் நூல் வெளியீட்டில் சிறிய குழந்தைகளாக இருந்த என் பேத்திகள் தன்மையா, நிலானி 2 பேரும் முதல் பாகம் முதல் பிரதியை எங்கள் குடும்பம் சார்பாக பெற்றுக்கொண்டார்கள். இப்போது வளர்ந்த எங்கள் பேரப்பிள்ளைகள் 4 பேருமே இந்த நூலில் எங்களை பற்றியும் தங்கள் எண்ணங்களை பற்றியும் பகிர்ந்தது அதனுடைய சிறப்பு அம்சம். அதனால் இந்த நூல் முழுமையடைந்தது. ஒரு பாட்டியாக எனக்கு அதில் அளவில்லாத மகிழ்ச்சி. பேர குழந்தைகளுக்கு என்னுடைய அன்பு முத்தங்களும் பிரியங்களும். அவரும் நானும் என்ற தலைப்பிற்கு இந்த நூல் என் கணவர் பற்றியும் என்னை பற்றியும் எங்கள் 50 வருட கால வாழ்க்கை பற்றியும் உணர்வு பூர்வமாக நான் என்னுடைய எண்ணோட்டத்தில் என்னுடைய பார்வையில் சொல்லும் நூல். இந்நூலின் முதல் பாகம் வெளியீட்டின் போதே நான் மேடையில் இது பற்றி கூறியிருக்கிறேன். நான் எங்கே எந்த ஊருக்கு சென்றாலும் வெளிநாட்டுக்கு சென்றாலும் என்னை பார்ப்பவர்கள் உங்கள் புத்தகத்தை படித்திருக்கிறேன், ஏன் அப்புறம் எழுதுறதை விட்டுட்டீங்க, தொடர்ந்து எழுதுங்க என்று என்னை பலரும் பிரியமாக ஆர்வமாக கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். முதல் பாகம் நூல் வந்த பிறகு நல்லதும் கெட்டதுமாக எங்கள் வாழ்க்கையிலும் பல முக்கியமான நிகழ்வுகள் நடந்தேறின. அதையெல்லாம் எழுத வேண்டும் என்று எழுத ஆரம்பித்து இப்போது இந்த இரண்டாம் பாகம் அவரும் நானும் நூலாக வெளிவந்துள்ளது. முதல் பாகம் வெளியீட்டின் போது சிறப்பு அழைப்பாளர்களாக வந்து விழாவை சிறப்பித்தவர் திருமதி செட்டிநாடு குமாரராணி முத்தையா அவர்கள். அவரது உடல்நிலை காரணமாக விழாவில் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் எனக்கு வாழ்த்து கடிதமும் அன்பு பரிசும் அனுப்பியுள்ளார். அவருக்கு எனக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. முதல் பாகம் வெளியீட்டின் போது சிறப்பு அழைப்பாளராக வந்து சிறப்பித்தவர்கள் திருமதி சாரதா நம்பி ஆரூரான், திரைக்கலைஞர் சரண்யா, எழுத்தாளர் இந்துமதி இவர்கள் அனைவரும் இப்பொழுது வந்திருக்கிறார்கள். இரண்டாம் பாகம் நூல் வெளியிட்ட வருகை தந்து என்னை சிறப்பித்திருக்கிறார்கள். எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி, பெருமையும் தருகிறது. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. மிக முக்கியமான இன்னொரு விஷயம், இந்த புத்தகத்தின் பெரும்பான்மை வாசகர்கள் நம் தமிழ்நாட்டு பெண்கள். என்னுடைய நூலின் முதல் பாகம் வெளிவந்தபோது என்னை அவர்கள் வீட்டில் ஒருவராக நினைத்து என்னை மறுபடியும் எழுத தூண்டியவர்களும் அவர்கள்தான். அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. இங்கே வருகை தந்துள்ள ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதும் என் கணவர் உங்களில் ஒருவன் தான் நான் என்று சொல்லிக்கிட்டே இருப்பார். நூலும் அதே தலைப்பில் வெளியிட்டார். நானும் இன்று உங்களில் ஒருத்தியாகத்தான், நானும் எப்பொழுதுமே உங்களில் ஒருத்தியாகவே இருக்கவே ஆசைப்படுகிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
விழாவில் பங்கெடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் விழா மேடைக்கு அழைக்கிறோம். அவரும் நானும் புத்தகத்தின் இரண்டாம் பாகம் இந்த விழாவில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகம் விழா நுழைவு வாயிலில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் விழா மேடைக்கு அழைக்கிறோம்.
அட போட்டோகிராஃபர்,
கட்டி பிடிக்கிறாரு பாருப்பா, அந்த சின்ன எடுக்கல பாருப்பா.
அட போட்டோகிராஃபர், அடங்க யாரா போட்டோகிராஃபர்.